Ssquad இன்னைக்கான வீடியோவில் நார்மல் cycle சும்மா கிரு கிரு கிருன்னு சூறாவளி போல் சுற்றி ட்ரிப்ட் அடிக்கிற மாதிரி ஒரு drift cycle தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு பழைய இரும்பு கடையிலேருந்து ஒரு பழைய cycle ஒன்று எடுத்துருக்கிறேன். இந்த cycle நமக்கு வந்து ஒரு ரெண்டு பார்ட் தான் தேவை. அந்த ரெண்டு பார்ட் என்னென்ன கட் பண்ணி எடுக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் இதுக்கு நேராக கட் பண்ணி இந்த ஹேண்டில் பார் செட்டை செட்டாக எடுத்துக்கிடுவோம். இப்போ கட் பண்ணி எடுத்த இந்த ஹேண்டில் பார் செட்டில் இந்த வீலும் நமக்கு தேவையில்லை, அதையும் கழட்டி ரிமூவ் பண்ணிக்கிடுவோம். அப்படியே இந்த பிரேக் செட்டும் நமக்கு தேவையில்லை, அதையும் ரிமூவ் பண்ணிக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஹேண்டில் பார் செட்டில் எந்த ஒரு பார்ட்டும் இல்லாமல் க்ளீனாக கட் பண்ணி எடுத்துருப்போம். அடுத்ததாக இந்த பார்ட்டில் சீட்டுக்கு போகிற டியூப்ல இந்த இடத்துக்கு நேராக கட் பண்ணிக்கிடுவோம். அப்படியே கேரியருக்கு போகிற டியூப் இந்த சைடில் கட் பண்ணிவிட்டு திருப்பி அந்த சைடுலையும் கட் பண்ணிக்கிடுவோம். ஃபைனலாக இந்த இடத்துக்கு நேரம் உள்ள டவுன் டியூப்பை வந்து கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம கட் பண்ண பார்ட்டை பிடிச்சி இழுத்தோம்னா ஒரு செட்டாக வந்து வரும். இது நமக்கு தேவையில்லை, இது அங்கிட்டு போட்டுருவோம். நமக்கு தேவை இந்த பார்ட்டு தான். இப்போ இதில் உள்ள வீலை வந்து கழட்டி எடுத்துக்கிடுவோம். அப்படியே நமக்கு இதில் உள்ள பிரேக்கும் தேவையில்லை, இதையும் ரிமூவ் பண்ணிக்கிடுவோம். ஓகே, நமக்கு அடுத்த பார்ட்டு ரெடி. இது எந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்த பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் பார் செட்டு, இந்த செட்டை வந்து வீல் ஸ்டேயில் வந்து இதுக்கு நேராக இப்படியே ஒரு மாதிரி வெல்ட் அடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு உள்ளே வந்து மாட்டிக்கிடுவோம். அதாங்க இந்த இடத்துல இப்படி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்து முக்காலஞ்சு இரும்பு பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இதில் ஒரு பக்கம் எண்டில் சென்டராக கட்டரை யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கேப்பு விட்டு கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ கட் பண்ண இடத்த தலையில வச்சு அமுக்கினோம்னா நமக்கு அழகாக பெண்டாகி வரும். அப்படியே அந்த கட் பண்ண இடத்துல வெல்ட் அடிச்சு எடுத்துக்கிடுவோம். நம்ம வளைச்சோம் பார்த்தீங்களா பைப், அந்த இடத்த மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இது இந்த இடத்துல வச்சா கரெக்டாக செட் ஆகும். இப்படியே வச்சு வெல்ட் அடிச்சிடுவோம். இப்போ நான் வெல்ட் அடிக்கும் போது அந்த பைப்பை ஹேண்டில் பார் பேரிங் டியூப்ல வச்சு வெல்ட் அடிக்காமல் வீல் ஸ்டேல தான் வெல்ட் அடிக்கிறேன். நம்ம cycle ரெண்டாக கட் பண்ணி திரும்ப அதை ஒன்றா வெல்ட் அடிச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ரேம் மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அதுக்காண்டி மூணு அடி நீளத்தில் ரெண்டு ஸ்கொயர் பைப்பும் ரெண்டே முக்கால் அடி நீளத்தில் ரெண்டு ஸ்கொயர் பைப்பும் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை இப்போ எப்படி நான் அரேஞ்ச் பண்ணி வெல்ட் அடிக்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்துங்க. ஒரு ஒன்றரை அடி நீளத்தில் ஸ்கொயர் பைப் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம சென்டரில் ஸ்கொயர் பைப் வெல்ட் அடிச்சு பார்த்தீங்களா, அதோட சென்டரில் வர மாதிரி இந்த இடத்துல எப்படி ஸ்டாண்டாக வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். நம்ம cycle ஐ ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரியான ஒரு பார்ட்டை வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். இதில் இப்போ வந்து நம்ம வீலை வந்து மாட்ட போகிறோம். ஆக்சுவலாக அந்த சைக்கிளையும் கட் பண்ண வீல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் கலராக அப்படியே ஒரு மாதிரியாக இருக்குது. அதனால் இதை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக வேறு வீல் வந்து மாட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு செயின் வந்து இந்த செயின் வீலில் வந்து மாட்டிக்கிடுவோம். இப்போ நம்ம வீல் இருக்குது பார்த்தீங்களா, இதை இதுக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஃப்ரீ வீலுக்குள்ளே வந்து இந்த செயினை கொண்டு போகணும். இப்போ இந்த பார்ட்டை அப்படியே தள்ளி போய்ட்டு நம்ம ஒரு ஃப்ரேம் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ஃப்ரேமில் இந்த இடத்துக்கு நேரம் எப்படி வச்சு வெல்ட் அடிச்சிருவோம். இப்போ நம்ம வண்டியை மூவ் பண்ண வைக்கிறதுக்கான பெடல் செட்டப் அண்ட் வண்டியை வளைக்கிறதுக்கான ஹேண்டில் பார் அண்ட் ஃப்ரண்ட் வீல் எல்லாமே ரெடி ஆயிருச்சு. அடுத்து நம்ம ஃபேக் வீல் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஃபேக் வீல் அந்த ரெண்டு ட்ராலி வீலையும் தான் யூஸ் பண்ண போகிறோம். அந்த ட்ராலி வீலில் ஃபிக்ஸ் பண்ணுற கிளாம்பில் நாலு ஹோல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த ஹோலுக்கு ஏற்ற மாதிரி நாலு ஸ்கொயர் பைப் கட் பண்ணி அந்த நாலு ஸ்கொயர் பைப்பில் ரெண்டு சைடும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரில் பண்ணி ஹோல்ஸ் வந்து போட்டிருக்கிறேன். அது கூடவே எட்டு செட்டு போல்ட் நட்டு வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம ஸ்கொயர் பைப் ஹோல் போட்டிருக்கலாம், அதை எடுத்து ட்ராலி வீலில் உள்ள ஹோலுக்கு நேராக வச்சுட்டு போல்ட் நட்டு போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம்.
இப்போ ரெண்டு ட்ராலி வீல்லையுமே நான் ஸ்கொயர் பைப் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த ட்ராலி வீலை ஃப்ரேமோட பேக் சைடில் வச்சுட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ண ஸ்கொயர் பைப்பில் வந்து வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அதே மாதிரி இன்னொரு வீல் இந்த சைடில் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அப்படியே நம்ம ஃப்ரண்டில் ஃபிக்ஸ் பண்ண ஹேண்டில் பார்க்கு பேலன்ஸ் வந்து பத்தாது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால மூணு அடியில் ஸ்கொயர் பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இது இந்த இடத்துல வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம வெல்ட் அடிச்ச ஸ்கொயர் பைப்லேருந்து கீழே ஃப்ரேம் கூட சேர்த்து அப்படியே ஒரு ஸ்கொயர் பைப் வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அதே மாதிரி இந்த சைடில் ஸ்கொயர் பைப் வச்சு வெல்ட் அடிச்சிட்டோம்னா நம்ம ஹேண்டில் பார்க்கு நல்ல பேலன்ஸாக இருக்கும். இனி நம்ம இந்த இடத்துக்கு நேராக சீட்டு வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ரெண்டு ஸ்கொயர் பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த இடத்துக்கு நேராக ஒன்று, இந்த இடத்துக்கு நேராக ஒன்று வச்சு ஃபஸ்ட் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அப்படியே இன்னும் ரெண்டு ஸ்கொயர் பைப் இந்த இடத்துக்கு நேராக ஸ்லாட்டாக இருக்கிற மாதிரி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ இந்த இடத்துக்கு நேராக ஒரு பிளேவுட்டை வச்சுட்டு சீட் போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். அப்படியே இந்த இடத்துக்கு நேராக ஒரு பிளேவுட் வந்து செட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதில் உட்காந்தோம்னா எல்லாம் கரெக்டாக கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆனால் அந்த ஹேண்டில் பார் வந்து மேலே கொஞ்சம் ஹைட்டில் இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம கையை ஸ்ட்ரைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதனால ஹேண்டில் பார் வந்து கீழே வளைச்சிக்கிடுவோம். ஓகே, இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ நமக்கு வண்டியில் கிட்டத்தட்ட ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஆனால் வண்டி லுக்கே இல்லாத மாதிரி இருக்குது. அதனால சின்னதாக டிசைனிங் ஒர்க் வந்து ஃப்ரண்ட் சைட்லையும் பேக் சைட்லையும் பார்க்க போகிறோம். அதுக்காக ரெண்டு cycle வீல் வந்து எடுத்துருக்கிறேன். இதுலேருந்து டயரை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். கட் பண்ணி எடுத்த டயரோட ஒரு எண்டை ஃப்ரண்டில் உள்ள ஸ்கொயர் பைப் இந்த இடத்துக்கு நேராக மாட்டிட்டு சீட் போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். அப்படியே டயரோட இன்னொரு எண்டு இந்த சைடில் உள்ள ஸ்கொயர் பைப் எடுத்துக்க போனோம்னா டயர் கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த லென்த்தாக இருக்கிற கொஞ்சம் பார்ட் வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கிடுவோம். இனி டயரை ஸ்கொயர் பைப்பில் மாட்டிட்டு சீட் போல்ட்டை போட்டு டைட் பண்ணிக்கிடுவோம். ஃப்ரண்ட் சைடில் எப்படி டயர் ஃபிக்ஸ் பண்ணணுமோ அதே மாதிரி பேக் சைடுலையும் டயர் ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ வண்டியோட லுக்கு ஓரளவு பார்க்க நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபைனலாக வழக்கம் போல் பெயிண்டிங் ஒர்க் வந்து முடிச்சிருவோம். அவ்வளோதாங்க, ஆல் ஓவர் கம்ப்ளீட்டாக ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. ஒன்ஸ் இதை நீங்கள் பார்த்துட்டு இதோட லுக் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து மறந்தாம கமெண்ட்ஸ் வந்து சொல்லிடுங்க. ஓகே, இப்போ இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து ஃபுல்லாக டெஸ்டிங் வந்து பண்ண போகிறோம். அப்படியே உள்ளே போயிட்டு சீட்டில் வந்து உட்காந்துருவோம். இதில் நம்ம ட்ராலி வீல் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதனால நம்ம ஒரே நின்று ஒரே இடத்துல நின்று ஆக்கல. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைடும் ரொட்டேட் பண்ணிக்கலாம். எந்த சைடுமோ திரும்பிக்கலாங்க. ஓ, அல்டிமேட்டாக இருக்குது. எனக்கு இந்த பெடலுக்கு தான் கால் எட்டுமா அப்படிங்கிற சின்ன டவுட்டு. அப்பப்போ மிதிக்க கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுன்னா அதுவுமே ஈஸியாக தான் இருக்குது. ஓ, அவ்வளோதான், நின்ன இடத்துல அழகாக சுற்றுறாப்புல. இன்னும் நம்ம நல்லா ஸ்பீடெல்லாம் போய் சுற்றினோம்னா பயங்கரமாக இருக்குங்க. ஒரே இடம் தான், அந்த ரோட்டுக்குள்ளேயே நம்ம வளர்ச்சிட்டாங்க. ஓ, நமக்கு ராட்டன் சுற்றினா அழகாக சுற்றுறாப்புலங்க. ஒரு ராட்டனத்தில் போகிற ஃபீல் தான். ஓ, அவ்வளோதான், ஒரு சுற்றி சுற்றி அழகாக வந்துருச்சு ரிட்டன் இந்த வழியாக. அப்போ மண்ணில் உட்காந்துருச்சுங்க. இந்த ட்ராலி வீல் மண்ணில் உட்காந்துச்சா கொஞ்சம் கஷ்டம் தான் மேலே எடுக்கிறது. நமக்கு இந்த சிமெண்ட் தர, எனக்கு இந்த ரோட்டில் ஓடுறதே ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. சிமெண்ட் தரையில் இன்னும் நல்லா ஓடும். அதுக்கு மேலே டைல்ஸ்லாம் இருந்தால் இன்னும் பயங்கரமாக ஓடுங்க.
அவ்வளோதாங்க. ஓட்டிக்கு போகிறதுக்குமே நல்லா ராஜா பாவத்து போல் படத்துக்கு போகிற மாதிரி இருக்குங்க. நார்மலாகவே ஓட்டுறதுக்கு பயங்கரமாக இருக்குது. ஓரளவு ஸ்பீடு வந்து வந்துட்டோம். இப்போ லைட்டாக அப்படி ஹேண்டில் பார் திருப்பினா போதும், அவ்வளோதாங்க. பயங்கரமாக சுற்றுது. இப்போ ஒரு அடி நல்லா ஸ்பீடாக போய் ட்ரை பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு சுற்றுது அப்படிங்கிறத. நல்ல ஸ்பீடுங்க. செடிக்குள்ள போயிருச்சுங்க. இந்த ரோடோட பேஸ் வந்து பத்தல, இன்னும் கொஞ்சம் அகலமாக ரோடாக இருந்துச்சுன்னா சுற்றி சுற்றி அதை பாட்டில் சல்லுன்னு போய்கிட்டே இருக்கலாம். ரோடு சின்னமாக இருக்கா, கீழே பில்லில் இறங்கிடுது. இந்த ஒட்டுக்கு போய் திருப்பினாலுமே பில்லுக்கு தாங்க போகுது. அவ்வளோதான், கரெக்டாக இருக்குது. இப்போ ரிட்டன் திரும்பியாச்சு. ட்ராலி வீல் ரோட்டில் கொஞ்சம் சவுண்டு தான் கேட்குதுங்க. கடை கடை கடைன்னு ஓடுறாப்புல.
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink, cause I think I'm going all in. Get me a shrink who can catch me when I'm falling.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
மட்டா மாமே. இப்போ என் ஃப்ரெண்டு இந்த வண்டியை ஓட்டிட்டு அதை பற்றின ரிவ்யூ வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவாப்புல.
ரொம்பவுமே வந்து சூப்பராகவே இருக்குது, நல்லாவே இருக்குது ஓட்டுறதுக்கு. இதை வந்து நிறையா முதியோர்களுமே யூஸ் பண்ணலாம்பா.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன?
சீட்டை உடச்சிட்டா, சீட்டை அமுக்கி அமுக்கி சீட்டை உடச்சிட்டேன். நீ தாண்டா டிரைவர், உன்னை தாண்டா வச்சு ஓட்டணும்.
நீ தான்டா டிரைவர், உன்னை தான்டா வச்சு ஓட்டணும்.
போடா.
வா வா, செம்மையாகவே இருக்குப்பா படுத்து கிடந்து ஓட்டுறதுக்கு. அடே அப்பா.
நம்ம ரோட்டில் ஓட்டும் போது ஒரு சுற்று சுற்றினாக்கள தரையில் வந்து இறங்கிடுது. அதாவது நமக்கு பேஸ் வந்து பத்தலை, அப்படியே கண்டினியூஸாக போகிற மாதிரி. அந்த கண்டினியூஸாக போகிற மாதிரி பார்க்கிங் டீல்ஸில் வந்து ட்ரை பண்ணேன், பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. தலையை சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ. ஓகே ஸ்குவாட், இந்த சைக்கிளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் ஒப்பீனியன் மறந்தாம கமெண்ட் பாக்ஸில் தட்டி விட்டுருங்க. அண்ட் இதே மாதிரி வேறு என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம்.